Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தாங்க பார்க்க போகிறோம். எதை பற்றினா முகப்பரு தாங்க. முகப்பரு வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இருக்கும். டீனேஜ் பசங்களுக்கு ரொம்பவே வந்து அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீக்கிறதுக்கு நம்ம க்ரீம்லாம் வந்து கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்ம முகப்பருக்களை வந்து எளிமையான முறையில் நீக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முகப்பருக்கள் வந்து போன பிறகு அதோட தடம் இருக்குது பாருங்கள், கரும்புள்ளி மாதிரி ஆகிரும். அதையுமே வந்து நம்ம எப்படி நீக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி முகப்பருக்களை நீக்கிறதுக்கு 5 ஹோம் ரெமடிஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஹோம் ரெமடியை கூட நீங்கள் தினமும் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அஞ்சுமே வந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு ஹோம் ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினாவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கற்றாழை தாங்க. கற்றாழை பார்த்தீங்கன்னா முகப்பருக்களை நீக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் நீங்கள் கற்றாழை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெடிமேடாக கிடைக்கிது பாருங்கள், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம கற்றாழை கட் பண்ணோன்னா அதில் வந்து மஞ்சள் கலரில் ஒரு ஜெல்லு மாதிரி வரும். அதை வந்து நம்ம முகத்துக்கு டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் தண்ணி வச்சு இதை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. அலசி எடுத்துகிட்டு இதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம எதுக்கு ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தினமும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து நம்ம பருக்கள் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து மசாஜ் பண்ணி விடணுங்க அந்த ஜெல்லை வச்சு. இந்த மாதிரி நம்ம மசாஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பருக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக, அதாவது உங்களுக்கு லைட்டாக தான் இப்போ தான் பரு வர ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த கற்றாழை ஜெல்லை வந்து தடவும் போது பார்த்தீங்கன்னா ஒரே நைட்டில் கூட உங்களுக்கு அந்த பருக்கள் வந்து மறைஞ்சு போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. நீங்கள் ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 2 நாள் வந்து நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து பருக்கள் வந்து மறைஞ்சிரும். நீங்கள் இதை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டரான ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி இதை வந்து பருக்கள் இருக்கிற இடத்துல தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு இல்லை, முகம் ஃபுல்லாகவுமே வந்து நம்ம கற்றாழை ஜெல் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்க போகலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நாள் ட்ரை பண்ணாவே உங்களுக்கு பருக்கள் வந்து அப்படியே மறைய ஆரம்பிச்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது ரெமடி பார்க்கலாம். அடுத்த ரெமடிக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலை மாவுங்க. கடலை மாவு பருக்களை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கடலை மாவு கூட நம்ம ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி இதை பருக்கள் இருக்கிற இடத்துல வந்து தொட்டு வச்சா போதுங்க. ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணால் முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பருக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அங்கே மட்டும் இதை வந்து தொட்டு வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து இது காய விட்டுட்டு நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நாள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா பருக்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குங்க.
இதுக்கு வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ணணும். இதுக்கு பதிலாக பால் எதுவும் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். ரோஸ் வாட்டர் வந்து நல்லா பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது ரெமடி பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லெமனுங்க. லெமனோட ஜூஸ் எடுத்திருக்கேன். லெமனோட ஜூஸ் வந்து நான் அந்த பாட்டில் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. அதுலேருந்து நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து இதுலேருந்து ஒரு சொட்டு எடுத்து நம்ம பருக்கள் இருக்கிற இடத்துல மேலே வந்து அப்ளை பண்ணுங்க. பருக்கள் இருக்கிற இடத்துக்கு மேலே இந்த லெமன் ஜூஸ்லேருந்து ஒரு சொட்டு அளவுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு சீக்கிரமாகவே அந்த பருக்கள் வந்து மறைய ஆரம்பிச்சிருங்க. இதை நீங்கள் டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். நைட்டு படுக்கும் போது யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். லெமன் வந்து பார்த்திங்கன்னா பருக்களை ரொம்ப சீக்கிரம் நீக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாலாவது ரெமடி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது கஸ்தூரி மஞ்சளுங்க. இந்த ரெமடிக்கு நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் யூஸ் பண்ணக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள்லேருந்து கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு கற்றாழை ஜெல் இருக்குது பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்தே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முகத்தில் வந்து ஃபுல்லாகவுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து முகத்துக்கு பயன்படுத்துகிறது தான். அதனால் ஒன்றும் சைடு எஃபெக்ட்லாம் வராது. அதனால் நீங்கள் ஃபுல்லாகவே கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி விருப்பம் இல்லை அப்படின்னா பருக்கள் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் வந்து இதை அப்ளை பண்ணி விடலாங்க. பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் காய விட்டுட்டு நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 நாள் தொடர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா பருக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து போயிருங்க. இதுக்கு வந்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி கஸ்தூரி மஞ்சள் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சாவது ஹோம் ரெமடி பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது வேப்பிலைங்க. வேப்பிலை ஒரு சிறந்த கிருமி நாசினிங்க. வேப்பிலையை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. கொழுந்து வேப்பிலையாக பார்த்து பறித்து எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம பருக்கள் வந்து எங்கே இருக்கோ அங்கே வந்து நம்ம தொட்டு வச்சா போதும். ரொம்ப சீக்கிரமே வந்து பருக்கள் மறைய ஆரம்பிச்சிருங்க. நான் இன்றைக்கி சொன்ன 5 ஹோம் ரெமடியில் நீங்கள் ஒரு ஹோம் ரெமடியை மட்டும் தினமும் ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஒரு 2-3 நாள்லேயே வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருங்க. அதே சமயம் நம்மளுக்கு பருக்கள் வந்து போன பிறகு மார்க் இருக்குது பாருங்கள், அது கூட வந்து மறைஞ்சு போயிருங்க நீங்கள் இந்த ஹோம் ரெமடி யூஸ் பண்ணும்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பருக்கள் வரும்போது அந்த இடமே வந்து கொஞ்சம் வீங்கி செவந்து போய் ரொம்பவே வந்து வலி கொடுக்குற பருக்கள் மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நான் இந்த டிப்ஸ் வந்து லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெருசாக பருக்கள் வந்து ரொம்ப வீங்கி போய் செவந்து போய் இருக்கிற பருக்கள் மேலே வந்து ஐஸ் க்யூப் இருக்குது பாருங்கள், அதை வந்து டைரெக்டாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் வந்து வச்சுட்டு ஐஸ் க்யூப்பை வச்சுட்டு மேலே வந்து லைட்டாக வந்து ஒத்தடை மாதிரி நம்ம கொடுக்கணுங்க அந்த பருக்கள் மேலே. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வலியும் வந்து குறைஞ்சிரும். அதே சமயம் அந்த பருக்கள் வந்து ஈஸியாக மறையிறதுக்கும் இந்த ஐஸ் க்யூப் வந்து ஒத்தடம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது நார்மலாக பரு இருக்குது வலி இல்லாமல் அப்படின்னா இதை செய்ய தேவையில்லை. உங்களுக்கு வலியோட கூடிய பருக்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஐஸ் ஒத்தடம், ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வலியும் வந்து நமக்கு போயிடும். சீக்கிரமாக அந்த பருக்கள் வந்து மறைய ஆரம்பிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.